ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தமிழக பாரதிய ஜனதா தலைவர் Annamalai வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: 2024ஆம் ஆண்டுக்கான சார்பு ஆய்வாளர் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுகளை நடத்தாமல் இளைஞர்களின் ஒரு ஆண்டினை திமுக அரசு வீணடித்தது. அதை கண்டித்தும் 2025ஆம் ஆண்டுக்கான சார்பு ஆய்வாளர் இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் 2024ஆம் ஆண்டு அடிப்படையிலேயே வயது வரம்பை நிர்ணயிக்க வேண்டும் என்றும் ஏற்கனவே திமுக அரசை வலியுறுத்தியிருந்தோம். இந்த நிலையில் இன்று வெளியிடப்பட்டு இருக்கும் காவலர் தேர்வு வாரியத்தின் அறிவிப்பில் வயது வரம்பு 1/7/2025 தேதியன்று 30 வயது நிரம்பியிருக்கக்கூடாது என்று குறிப்பிடப்பட்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கடந்த ஆண்டு தேர்வுகள் நடத்தாமல் பல நூறு இளைஞர்களின் வயது வரம்பு ஒரு ஆண்டு தள்ளி போயிருக்கிறது. திமுக அரசு செய்த தவறால் இளைஞர்களின் காவல்துறை கனவு பறிபோவதை அனுமதிக்க முடியாது. உடனடியாக காவலர் தேர்வுகளுக்கு 2024ஆம் ஆண்டு அடிப்படையிலேயே வயது வரம்பை நிர்ணயித்து மாற்று அறிவிப்பை காவலர் தேர்வு வாரியம் வெளியிட வேண்டும் என Annamalai வலியுறுத்தியுள்ளார்.